வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் தலையில் மிகப்பெரிய ஒரு இடியை போட்ட ஆளுநர் RN Ravi, Senthil பாலாஜியை அமைச்சராக்க முடியாது, மீண்டும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறார் ஆளுநர் ரவி அவர்கள். ஊழல் செய்தவருக்கும் கொலை கொள்ளை செய்தவருக்கும் அமைச்சரவையில் மீண்டும் எப்படி இடம் கொடுக்க முடியும்? இந்தியாவிற்கு எதிராக சட்டத்திற்கு விரோதமாக பணப்பரிவர்த்தனை செய்ததன் காரணமாகத்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் 15 மாதங்களாக சிறையில் அடைக்கப்பட்டார். அதற்கான வழக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வழக்கு முடியும் வரை செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சராக்க முடியாது என்று திடீரென்று ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் சட்ட ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக பதவி ஏற்கலாம் என்றுதான் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் எப்ப வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்பதையும் தெரிவித்திருக்கிறது. இந்த ஒரு சூழலில்தான் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்த எப்படி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்கிறார்? ஒரு குற்றவாளியை மீண்டும் மீண்டும் அரியாசனத்தில் அமர்த்தினால் அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆதாரங்களை அவரே அழிக்கக்கூடும் என்று ஆளுநர் RN Ravi அவர்கள் சரியாக கூறியிருக்கிறார். ஆனால் எப்பொழுதும் திமுகவினர்கள் லாபத்திற்குத்தான் செயல்படுவார்கள். அமைச்சராக செந்தில் பாலாஜி அவர்கள் பதவியேற்றால் மாதம் மாதம் கோபாலபுர குடும்பத்திற்கு 150 முதல் 200 கோடி வரை ஊழல் கிடைக்கும். அதாவது டாஸ்மாக்கிலிருந்து 10 ரூபாய் பாட்டிலுக்கு விற்கப்படுவது தற்பொழுது 20 ரூபாயாக மாற்றப்படலாம். மின்சாரத்தில் பல கோடி ஊழல்கள் செந்தில் பாலாஜியால் மட்டும்தான் செய்ய முடியும் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. மீண்டும் அவருக்கு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு அமைச்சராக பதவியேற்றால் தமிழக மக்கள் முட்டாளாகத்தான் இருப்பார்கள். ஒரு அரசு அதிகாரி தவறு செய்தால் அவருக்கு பணியிடை நீக்கம் செய்யப்படுகிறது. அந்த தவறிலிருந்து அவர் முழுமையாக விடுவிக்கும் வரை அவருக்கு பதவி கிடையாது. ஆனால் அரசியல்வாதியை பொறுத்தளவிற்கு ஜாமீனில் வெளியே வந்தாலே அவருக்கு உயர் பதவி கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம் என்றுதான் தற்பொழுது ஆளுநர் ரவி அவர்கள் கேட்கிறார். தமிழக மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் தலைவன் பாதுகாப்பான ஒரு சிறந்த ஆட்சியாளராக இருக்க வேண்டும். ஊழல்வாதியாக இருந்தால் தமிழக மக்களின் நிலைமை கேள்விக்குறியாகத்தான் மாறிவிடும். செந்தில் பாலாஜியை நான் அமைச்சராக நியமனம் செய்ய மாட்டேன், இதனால் எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை என்று ஆளுநர் ரவி அவர்கள் தெரிவித்திருப்பதாக இணையதளங்களில் வைரலான பதிவுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆளுநர் RN Ravi அவர்கள் கூறுவது சரியா அல்லது தவறா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.